வணக்கம். நாம இருக்கிற இந்த உலகம் மட்டும்தான் உண்மையா? நம்ம மனசு, நம்ம உணர்வுகள், இதெல்லாம் எங்க இருந்து வருது? நம்ம வாழ்க்கைக்கு என்ன அர்த்தம்? இந்த கேள்விகள் உங்களை எப்பவாவது தொலைத்திருக்கா?
நிச்சயமா தொலைச்சிருக்கோம்.
இன்னைக்கு நாம தத்துவ ஞானியும் கணினி விஞ்ஞானியுமான டாக்டர் பெர்னார்டோ காஸ்ட்ரப்போட சில ஆழமான சிந்தனைகளை கொஞ்சம் அலச போறோம். அவரோட ஒரு நேர்காணல் தான் நம்ம ஆதாரம்.
ஆமா, நம்ம பாக்குற தொடுற இந்த உலகம் தாண்டி வேற எதுவும் இல்லையா? இது ஒரு பெரிய கேள்வி. இந்த கேள்விக்கு காஸ்ட்ரோப்போட பதில் இருக்கு, நிச்சயமா இருக்கு.
அப்படியா?
ஆமா, நம்ம பொதுவா நினைக்கிற பொருளியல் வாதம், அதாவது எல்லாமே வெறும் ஜடப்பொருட்கள் தான், மனசெல்லாம் மூளையோட வேலை தான் அப்படிங்கிற பார்வைக்கு ஒரு பெரிய சவாலை முன்வைக்கிறாரு.
அதுக்கு பதிலா என்ன சொல்றாரு?
அதுக்கு பதிலா பிரக்ஞை தான், கான்ஷியஸ்னஸ் தான் பிரபஞ்சத்தோட அடிப்படைங்கிற ஒரு யோசனைய, பிரபஞ்ச உளவியல்வாதம், காஸ்மோசைக்கிசம் பத்தி பேச போறோம்.
பிரபஞ்ச உளவியல் வாதம். சரி, இந்த சிந்தனைகள் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கலாம். ஆனா இது நம்மள பத்தியும் இந்த பிரபஞ்சத்தை பத்தியும் நம்ம புரிஞ்சுக்கிட்டத மாத்திர சக்தி கொண்டதுன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
வாங்க, கொஞ்சம் ஆழமா இறங்கி பார்ப்போம். இது எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்க.
நாம முதல்ல கேட்க வேண்டிய கேள்வி, நாம உணர்றது மட்டும்தான் நிஜமா?
காஸ்ட்ரப் சொல்றாரு அப்படி இல்லைன்னு. எப்படி சொல்றது? அடிச்சு சொல்றாரு.
ஏன் அப்படி சொல்றாரு?
யோசிச்சு பாருங்க, ஒரு குரங்கோட மூளை பரிணாமத்துல எதுக்காக உருவாச்சு?
பிழைக்கிறதுக்காகவும் இனப்பெருக்கம் செய்யறதுக்காகவும்.
சரிதானே? அது யதார்த்தத்தோட எல்லா தத்துவ சிக்கல்களையும் புரிஞ்சுக்கிற மாதிரி உருவாக்கிடுமா? ரொம்ப சந்தேகம்.
அதுவும் சரிதான்.
அதனால இதை விட வேற ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றவங்க தான் அதுக்கு ஆதாரம் காட்டணும்னு அவர் சொல்றார். ரொம்ப சரி. இங்க தான் பொருளியல்வாதம் தடுமாறுதுன்னு காஸ்ட்ரப் சுட்டி காட்டுறாரு. அதாவது எல்லாமே வெறும் அணுக்கள், சக்தி, இதோட விளையாட்டு தான் சொல்ற பார்வை.
ஆமா, அதுல ஒரு முக்கியமான பிரச்சனை குவாலியா, அதாவது அனுபவத்தோட தன்மை.
குவாலியா, அந்த சாக்லேட் கேக்கோட சுவை மாதிரி.
அதேதான். ஒரு ரோஜா பூவோட சிவப்ப நீங்க பாக்குறப்போ உணர்ற அந்த சிவப்பு தன்மை, இல்ல காதல்ல விழும்போது வர்ற அந்த உணர்வு, இதையெல்லாம் எப்படி வெறும் ஜட பொருட்கள், நியூரான் ஃபயரிங் எல்லாம் உருவாக்குதுன்னு விளக்க முடியல.
இதுதான் பிரக்ஞையின் கடினமான பிரச்சனைன்னு சொல்றது இல்லையா?
கரெக்ட். உங்க அனுபவமே ஒரு புதிரா இருக்குல்ல.
ஆமா. இதுக்கு மேல குவாண்டம் இயற்பியல்லையும் சில சிக்கல்கள் இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா?
இருக்கு. ரொம்ப ஆழமா போகாம சொன்னா, குவாண்டம் அளவுல ஒரு துகளை நாம அளக்காத வரைக்கும் அதுக்கு ஒரு நிச்சயமான நிலை இருக்குன்னே சொல்ல முடியல.
ஓஹோ, பல சாத்தியக்கூறுகளோட இருக்குமா?
ஆமா, நம்ம பார்வைதான் அதோட நிலையை நிர்ணயிக்குதுங்கிற மாதிரி இருக்கு. இது நாம பார்க்காதப்ப உலகம் எப்படி இருக்குங்கிற கேள்வியே எழுப்புது.
அப்போ நாம உணர்றதுக்கு பின்னாடி இன்னும் நிறைய இருக்கலாங்கிற எண்ணம் வலுப்படுது.
ஆமா.
ஆனா சிலர் இதெல்லாம் வெறும் மனசோட விளையாட்டு, கற்பனைன்னு சொல்ல மாட்டாங்களா?
சொல்லலாம். ஆனா காஸ்ட்ரப் சொல்றது என்னன்னா, பொருளியல்வாதம் பல விஷயங்களை விளக்க திணறுது. அதனால கல்வித்துறை வட்டாரங்கள்லயே அது தற்காப்பு நிலையில தான் இருக்கு.
அப்படியா?
ஆமா.
தீவிரமா பொருளியல்வாதத்தை புடிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களோட அந்த பிடிவாதமே அவங்க நிலைப்பாட்டுல இருக்கிற ஒரு பலவீனத்தை காட்டுதோன்னு தோணுதுன்னு சொல்றாரு.
அப்போ பொருளியல்வாதத்துக்கு மாற்று என்ன? வெறும் ஜடப்பொருள் இல்லனா அப்புறம் என்னதான் அடிப்படை?
இங்கதான் காஸ்ட்ரப்போட ஒரு புரட்சிகரமான யோசனை வருது. ரொம்ப சுருக்கமா சொன்னா, பிரக்ஞை நம்ம உடம்புக்குள்ள இல்ல, நம்ம உடம்பு தான் பிரக்ஞைக்குள்ள இருக்கு.
சொல்லுங்க. என்னது? உடம்பு பிரக்ஞைக்குள்ளையா?
ஆமா, நம்ம பார்க்கிற இந்த உலகம், மலை, மரம், ஏன் நம்ம உடம்பு உட்பட எல்லாமே ஒரு பெரிய அடிப்படையான பிரக்ஞையோட வெளிப்பாடுகள் தான்.
அதாவது பௌதிக உலகம்ங்கிறது அகம் மனநிலைகளோட வெளிப்புற தோற்றம்னு சொல்றீங்களா?
சரியா சொன்னீங்க.
இதுதான் பிரபஞ்ச உளவியல் வாதமா? கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. பிரபஞ்ச உளவியல்வாதம் சொல்றது இதுதான். பிரக்ஞைங்கிறது மூளையோட செயல்பாடுனால வர்ற ஒரு துணை பொருள் இல்ல, அதுதான் பிரபஞ்சத்தோட அடிநாதம்.
பிரபஞ்சத்தோட அடிநாதம்.
ஆமா, அது எல்லா இடத்துலயும் இருக்கு. காஸ்ட்ரோப் ஒரு நல்ல உதாரணம் சொல்றார். ஒருத்தர் சிரிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த சிரிப்புங்கிறது அவரோட உள் மனநிலை, அதாவது சந்தோஷத்தை காட்டுற ஒரு வெளிப்பாடு தானே?
ஆமா.
அது மாதிரி பிரபஞ்சத்துல நம்ம பார்க்கிற நட்சத்திரங்கள், கேலக்சிகள் எல்லாமே அந்த பிரபஞ்ச மனசோட நிலைகளை காட்டுற வெளிப்பாடுகள்.
ஓஹோ, அப்போ நம்ம மனசு மண்டைக்குள்ள மட்டும்தான் இருக்குங்கிற எண்ணத்தை இது உடைக்குது.
கரெக்ட். யோசிச்சு பாருங்க, இது உலகத்தோட உங்க உறவை எப்படி மாத்தும்?
இது நான் யாருங்கிற கேள்வியும் இன்னும் ஆழமாக்குது. நம்ம 5 வயசு உடம்புக்கும் இப்ப இருக்கிற உடம்புக்கும் ஒரு அணு கூட பொதுவா இல்ல.
இல்ல.
நம்ம எண்ணங்கள், நம்பிக்கைகள்லாம் மாறிடுச்சு. ஆனாலும் நான் அந்த 5 வயசு குழந்தையா இருந்தேன்னு ஒரு தொடர்ச்சி உணர்வு இருக்குல்ல.
அதேதான் காஸ்ட்ரப் கேக்குறாரு. இந்த மாற்றமெல்லாம் நான்கிற உணர்வை பாதிக்கலேன்னா உங்களுக்கும் எனக்கும் இருக்கிற வேறுபாடுகள், வேற உடம்பு, வேற எண்ணங்கள், இதெல்லாம் நம்ம அடிப்படை அடையாளத்தை எப்படி பிரிக்கும்?
நியாயமான கேள்வி.
இதே தர்க்கத்தை நீட்டிச்சு பார்த்தா நாம எல்லாரும் அடிப்படையில ஒரே பிரக்ஞையோட வெவ்வேறு தோற்றங்களா இருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு சிந்தனை வருது.
இது கொஞ்சம் திகைப்பூட்டுது, ஆனா யோசிக்க வைக்குது.
ஆமா.
ஆச்சரியமா இருக்கு. இது தொடர்பா பிரபஞ்சத்தோட அமைப்புக்கும் நம்ம மூளை அமைப்புக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குன்னு ஒரு ஆய்வு சொல்லுதுன்னு படிச்ச மாதிரி ஞாபகம்.
ஆமா, பிராங்கோ அண்ட் ஆல்பர்டோவோட ஆய்வு அதைத்தான் சொல்லுது. பிரபஞ்சத்துல கேலக்சிகள் எப்படி வலைப்பின்னல் மாதிரி இணைஞ்சிருக்கோ, அந்த காஸ்மிக் வெப், அதோட வடிவமைப்புக்கும்
நம்ம மூளையில நியூரான் செல்கள் இணைஞ்சிருக்கிற வடிவமைப்புக்கும்.
ஆமா, கணித ரீதியா ஆச்சரியமான ஒற்றுமை இருக்கு.
அப்போ பிரபஞ்சமே ஒரு பெரிய மூளையா?
அப்படி நேரடியா சொல்ல முடியாது. காஸ்ட்ரம்பும் அப்படி சொல்லல.
ஏன்?
ஏன்னா பிரபஞ்சத்தோட பிரம்மாண்டமான அளவுல ஒளி வேகத்தோட வரம்பு காரணமா மூளை மாதிரி ஒரு சுய சிந்தனை சாத்தியமில்ல.
ஆனா
ஆனா அந்த ஒற்றுமை என்ன காட்டுதுன்னா, அடிப்படையான ஒழுங்கமைப்பு விதிகள், ஆர்கனைசிங் பிரின்சிபல்ஸ், அதாவது விஷயங்கள் எப்படி உருவாகுது, இணையுதுங்கிற விதிகள் சின்ன அளவுலயும் மூளையும் பெரிய அளவுலயும் பிரபஞ்சமும் ஒரே மாதிரி வெளிப்படுது.
மேலே இருப்பது போலவே கீழே.
As above, so below. அதேதான். இது காட்டுறது என்னன்னா, பிரபஞ்சத்துல ஒரு அடிப்படை ஒழுங்கு இருக்கு. அது வெறும் குருட்டாம்போக்குல உருவான ஒண்ணு இல்ல. இது பிரபஞ்சத்தோட அமைப்பை பத்தி நாம ஆச்சரியப்படுற உணர்வோட பொருந்துது இல்லையா?
நிச்சயமா. சரி, இந்த பார்வை நம்ம வாழ்க்கையோட அர்த்தத்தை எப்படி மாத்துது? நாம இந்த பிரபஞ்சத்துல தற்செயலா வந்த தூசு மாதிரி இல்லைன்னா அப்போ நாம யாரு?
நாம இந்த பிரபஞ்சத்துக்கு சொந்தமானவங்க, அதோட ஒரு அங்கம். தற்செயலான விபத்துக்கள் இல்ல.
இது ஒரு பெரிய ஆறுதல் இல்லையா?
ஆமா. ஆனா காஸ்ட்ரப் இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு. நவீன காலத்துல நாம அப்பாற்பட்ட நிலை, அதாவது நம்மள விட பெரிய ஒன்னோட நாம இணைஞ்சிருக்கோங்கிற உணர்வை இழந்துட்டோம். அது ஒரு பெரிய அர்த்த இழப்பை உருவாத்துது. அந்த வெற்றிடத்தை நிரப்பத்தான் நம்ம வெறித்தனமா பொருள்கள் பின்னாடியோ புகழுக்கு பின்னாடியோ ஓடுறோம்.
இதுக்கு பேரு திரும்ப ஈடு செய்தல் சொல்றாரு.
ஆமா.
மனிதர்களோட நிலைமையே கொஞ்சம் சிக்கலானதுன்னு காஸ்ட்ரப் சொல்ற மாதிரி தோணுது.
ஆமா, நாம இயற்கையோட உள்ளுணர்வு வழிகாட்டுதல்ல இருந்து, அதாவது இன்ஸ்டிங்க்ட்ல இருந்து பெருமளவு விலகிட்டோம்.
அதே சமயம் மரணத்தை பத்தி முழுசா தெரிஞ்ச ஒரே உயிரினம் நாம தான்.
கரெக்ட். இந்த ரெண்டு விஷயங்களும் மனிதனா இருக்கிறத இயல்பாவே கஷ்டமாக்குது. இந்த நிலையில மத்தவங்க தப்பு செஞ்சா அவங்கள பழி வாங்குறத விட இரக்கத்தோட அணுகிறது தான் சரிங்கிறார் காஸ்ட்ரப்.
இரக்கமா? தீங்கு செஞ்சவங்க கிட்ட கூட வா?
ஏன்னா அவங்களும் இதே மனித சிக்கல்களோட தான் போராடுறாங்கன்னு சொல்றார். அவர் புடின் உதாரணத்தை கூட சொல்றாரு. அந்த செயலை நியாயப்படுத்த இல்ல, அந்த நபரும் மனித சிக்கலுக்குள் இருக்கிறாருன்னு காட்ட. இது நம்மளோட சொந்த போராட்டங்கள், அர்த்தத்தை தேடுற அனுபவங்களோட ஒத்துப்போகலாம்.
காஸ்ட்ரப்போட சொந்த வாழ்க்கையிலேயே இதுக்கு ஒரு உதாரணம் இருக்கு இல்லையா? அவரோட காதரைச்சல் பிரச்சனை.
ஆமா, அது ரொம்ப வலிமையான உதாரணம். அவருக்கு மிக கடுமையான தாங்க முடியாத காதிரைச்சல், டினிட்டஸ் இருந்திருக்கு.
ஓ.
தற்கொலை வரைக்கும் யோசிச்சிருக்கார். ஆனா அந்த பயங்கர துன்பத்துக்கு நடுவுல காதல், அதாவது அவரோட மனைவி கிளாடியா மற்றும் வாழ்க்கையோட நோக்கத்தை மறுபரிசீலனை செஞ்சது.
ம்.
எப்படி, அதாவது வாழ்க்கைங்கிறது அவரோட சந்தோஷத்தை மட்டும் பத்தினது இல்லைன்னு உணர்ந்தது அவருக்கு ஒரு வித அமைதியை கொடுத்திருக்கு.
ம்.
அவர் சொல்ற ஒரு விஷயம் மனசுல நிக்குது. இந்த கதை, வாழ்க்கை ஒன்ன பத்தினதுன்னு நீ நினைச்சா மட்டும்தான் மரணம் ஒரு முடிவா தெரியும்.
வாவ், இது ரொம்ப ஆழமான பார்வை. சரி, இந்த மனசு, பிரக்ஞை எல்லாம் பொருளை பாதிக்குங்கிறதுக்கு ஏதாவது நடைமுறை உதாரணங்கள் இருக்கா? வெறும் தத்துவமா இல்லாம.
நல்ல கேள்வி. இங்கதான் மைக்கேல் லெவனோட சோதனைகள் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு.
சொல்லுங்க.
ஒரு உதாரணம் சொல்றேன். அவர் தவளை குஞ்சுகள்ல புற்றுநோய் செல்களை பொருத்தி அந்த செல்களை சுத்தி இருக்கிற உடம்போட இயற்கையான மின்புலத்தை, பயோ எலக்ட்ரிக் ஃபீல்ட்ஸ், அதை கொஞ்சம் சரி செஞ்சார்.
சரி, அப்போ என்ன ஆச்சு?
என்னாச்சு தெரியுமா? அந்த புற்றுநோய் வளர்ச்சி கட்டுப்பட்டு சில சமயம் நின்னு போச்சு. உடம்போட ஒட்டுமொத்த திட்டம், பாடி பிளான், அந்த செல்களுக்கு திரும்ப ஞாபகப்படுத்தப்பட்ட மாதிரி.
அட, இது ஆச்சரியமா இருக்கே.
இன்னொன்னு கூட சொல்லுவாங்களே, தலை துண்டிக்கப்பட்ட புழுக்கள் பத்தி.
அதேதான். பிளனேரியான்னு ஒரு தட்டைப்புழு இருக்கு. அதுக்கு ஒரு சிக்கலான வழியே கடந்து போக பயிற்சி கொடுத்தாங்க.
சரி.
அப்புறம் அதோட தலைய வெட்டிட்டாங்க.
ஐயையோ.
ஆனா அந்த புழுவுக்கு தலை திரும்ப வளர்ந்ததும் அதுக்கு அந்த வழி ஞாபகம் இருந்திருக்கு.
மூளையே இல்லாம எப்படி ஞாபகம்?
அதுதான் விஷயம். இது நினைவுகள் வெறும் நியூரான்ல மட்டும் சேமிக்கப்படல, ஒரு பரந்த புலம் மாதிரி இருக்கலாங்கிறத காட்டுது.
இத காஸ்ட்ரப் எப்படி விளக்குறாரு?
மனம் அல்லது பிரக்ஞைங்கிறது ஒரு புலம் மாதிரி உடம்பு முழுக்க பரவி ஒரு முழுமையா செயல்படுதுன்னு அவர் சொல்றார்.
ஓஹோ.
புற்றுநோய்ங்கிறது ஒருவித பிரிநிலை. அதாவது சில செல்கள் உடம்போட ஒட்டுமொத்த திட்டத்தை பத்தி மறந்துட்டு தான் தோன்றித்தனமா வளர ஆரம்பிக்குது.
அப்போ சிகிச்சையோட நோக்கம்?
அந்த பிரிஞ்சு போன செல்களை அழிக்கிறதை விட அதை திரும்ப உடம்போட ஒத்துசைவுக்குள்ள கொண்டு வர்றதா இருக்கலாம்.
இது மருந்துப்போலி விளைவு மாதிரி இல்லையா? மனசு நம்புனா உடம்பு கேக்கும்னு சொல்றது.
கிட்டத்தட்ட அதேதான். மருந்துப்போலி விளைவுங்கிறது ஏமாத்து வேலை இல்ல. அது மனசோட சக்தி உடம்பு மேல வேலை செய்யறதுக்கு ஒரு நேரடி சான்று.
ஆனா நாம் அதை ஏதோ சும்மானு ஒதுக்கிடுறோம்.
ஆமா, அந்த சக்திய சரியா பயன்படுத்தினா உடல் நலத்துல பெரிய மாற்றங்கள் வரலாம். இது மனம் உடல் ஆரோக்கியத்துல உங்களுக்கு இருக்கிற ஆர்வத்தோட நிச்சயம் பொருந்தும்.
பழங்காலத்துல ஷாமன்கள் செஞ்ச சடங்குகள், மந்திரங்கள்லாம் கூட
இருக்கலாம். ஒரு வகையில இந்த மனச தூண்டி விட்டு உடம்ப குணப்படுத்துற ஒரு உத்தியா இருக்கலாம். ஒரு காலத்துல மருத்துவரோட நம்பிக்கை தரும் வார்த்தைகளே பாதி வைத்தியமா இருந்துச்சு. இப்போ அந்த அம்சம் குறைஞ்ச மாதிரி தெரியுது.
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ இந்த பார்வைப்படி வாழ்க்கை, மரணம் இதெல்லாம் என்ன?
வாழ்க்கைங்கிறது அந்த பிரபஞ்ச பிரக்ஞையில ஒரு தற்காலிக பிரிநிலை.
டிசோசியேஷனா?
தற்காலிக பிரிநிலையா?
ஆமா, நாம ஒவ்வொருத்தரும் அந்த பெரிய மனசுல தற்காலிகமா பிரிஞ்சு தனிப்பட்ட அனுபவங்களை பெறுகிற ஒரு துளி மாதிரி.
அப்போ மரணம் அழிவா?
இல்ல, மரணம்னா அழிவில்லை. அது அந்த பிரிநிலையோட முடிவு.
பிரிநிலை முடியும் போது என்னாகும்?
பிரக்ஞை சுருங்காது, அது விரிவடையும். நாம திரும்ப அந்த மூல பிரக்ஞையோட இணைஞ்சிடுவோம்.
ஓ.
காஸ்ட் ஆஃப் கனவு உதாரணத்தை சொல்றார். நாம கனவுல இருந்து முழிக்கும்போது கனவுல இருந்த நம்ம உருவம் மறைஞ்சிடுது. ஆனா நம்ம உணர்வு நிலை குறையுதா? இல்ல, அது விரிவடையுது. விழிப்போட பெரிய யதார்த்தத்துக்கு வரும்.
அதேதான், மரணமும் அப்படி இருக்கலாம். நம்ம குறுகிய நான் கரைஞ்சு ஒரு எல்லையற்ற பிரக்ஞையோட மீண்டும் இணையற அனுபவமா இருக்கலாம்.
சைக்கடெலிக்ஸ் மருந்துகள் பத்தின ஆய்வுகளும் இத காட்டுதா?
அது ஒரு சுவாரஸ்யமான விஷயம். அந்த மருந்துகள் மூளையோட செயல்பாட்டை குறைக்குது, ஆனா அனுபவத்தை தீவிரமாக்குது, விரிவுபடுத்துது.
அப்போ மூளை செயல்பாடு மொத்தமா நிக்கிற மரண நிலையில
அந்த பிரக்ஞை அனுபவம் எவ்வளவு தீவிரமா இருக்கும்னு கற்பனை பண்ணி பார்க்க முடியுது. காஸ்ட்ரப் அந்த அனுபவத்தோட தீவிரத்தை நினைச்சா கொஞ்சம் பயமாவும் இருக்குன்னு சொல்றாரு. இது ஒரு சிந்திக்க வேண்டிய கோணம், அவ்வளவுதான்.
ஆக இன்னைக்கு நாம பார்த்த விஷயங்கள் நம்ம வழக்கமான சிந்தனைகளை நல்லா உழுக்கிற மாதிரி இருக்கு. யதார்த்தங்கிறதே அடிப்படையில மனரீதியானது. பௌதிக பொருள் அதோட வெளிப்பாடு.
ஆமா, பிரக்ஞைங்கிறது பிரபஞ்சத்தோட அடிப்படை. நம்ம மண்டைக்குள்ள மட்டும் இல்ல.
இது நம்ம வாழ்க்கை, அர்த்தம், துன்பம், ஆரோக்கியம், மரணம் பத்தின பார்வைய மாத்துது. நிச்சயமா இதெல்லாம் உடனே ஏத்துக்க கஷ்டமா இருக்கலாம்.
ஆமா, ஆனா இந்த பார்வை நமக்கு கொடுக்கிற ஒரு முக்கியமான விஷயம் ஒரு முதிர்ந்த, உணர்ச்சி வசப்படாத இரக்கம்.
கம்பேஷன்.
இரக்கம்.
எப்படி?
நாம எல்லாரும் ஒரே அடிப்படை பிரக்ஞையோட வெவ்வேறு அலைகள்னு உணரும்போது நமக்குள்ள இருக்கிற சண்டைகள், கஷ்டங்களுக்கு நடுவுலயும் ஒரு ஆழமான இணைப்பை உணர முடியும். அந்த உணர்வுல இருந்து வர்ற இரக்கம் பழிவாங்கல தாண்டி புரிதலுக்கு வழிவகுக்கும்.
நம்ம ஆழ்மனசுல இருக்கிற அனுமானங்களை அப்பப்போ கேள்வி கேட்கறது எவ்வளவு முக்கியம்னு இது காட்டுது.
ரொம்ப முக்கியம்.
சரி, இந்த அலசல முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கான ஒரு இறுதி கேள்வி. நம்ம ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் அந்த பிரபஞ்ச பிரக்ஞ தற்காலிகமா பிரிஞ்சு அனுபவங்களை சேகரிச்சு திரும்ப இணைய முயற்சி பண்ற ஒரு பயணம்னு வச்சுக்கிட்டா, இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.